நேர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை உள்ளன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள முக்கியமான செய்திகள் ஒரு சிலவற்றை விரிவாக நாம் அது குறித்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பாக நடந்து முடிந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல் முடிவுகளும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
ஏற்படுத்திடும்
ஏனென்றால் அந்த தமிழக இடைத்தேர்தல் உள்ளாட்சி இடைத்தேர்தல் முடிவுகள் கோவை, தூத்துக்குடி மேயர் தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி. அது மட்டுமல்லாது 4 நகராட்சி தலைவர் பதவி உட்பட பெரும்பாலான இடங்களை கைப்பற்றியுள்ளது ஆளும் அதிமுக அரசு என்ற ஒரு செய்தி.
கைப்பற்றிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மக்களவை தேர்தலில் அவங்க பெரும் வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு அவங்க ஏறக்குறைய என்ன சொல்லி வந்தாங்கன்னா, மக்கள் என் பக்கம்ங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மக்கள் என் பக்கம் என்பதை நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு தான் அவங்களுக்கு இந்த உள்ளாட்சி இடைத்தேர்தல் வந்தது. அவர்களுக்கு வலு சேர்க்கும் மாதிரி என்ன பண்ணிட்டாருன்னா, திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தேர்தலிருந்து ஒதுங்கி விட்டார், புறக்கணிப்பதாக சொல்லிவிட்டார். அதாவது தேர்தல் நடைபெறும் இடங்களுக்கு திட்டங்கள்லாம் அறிவித்து விட்டு தங்களுக்கு தேவையான அதிகாரிகளை நியமித்து விட்டு தேர்தல் தேதி அறிவித்தார்கள். ஆனால் நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம் என்றார்கள். திமுகவும் புறக்கணித்தது. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து எல்லா கட்சிகளும் புறக்கணிக்க ஆரம்பித்தன. ஆனால் பாரதிய ஜனதா மட்டும் களத்தில் நின்றது. சரி, பாரதிய ஜனதா களத்தில் நின்றால் அவருடைய ஆதரவு கட்சிகள், கூட்டணி கட்சிகள் தேமுதிக, பாமக எல்லாம் ஆதரவு அளிப்பதாக சொன்னார்கள். ஆனால் ஆதரவு கொடுத்தார்களே ஒழிய அவர்கள் அந்த தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. எனவே இந்த களம் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த களத்தில் ஜெயலலிதா அவர்கள், முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்களோ அதே வெற்றியை பெற்றிருக்கிறார்கள், அமோக வெற்றியை பெற்றிருக்கிறார்கள்.
அதாவது குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பக்கத்தில் வந்து ஆளும் அதிமுக மட்டுமே, அதாவது இந்த பிரச்சார பொதுக்கூட்ட மேடைகளில் கூட தமிழக முதல்வர் குறிப்பிட்டது போல கண்ணு கட்டும் தூரம் வரை எதிர்கட்சிகளே தென்படவில்லை அப்படின்லாம் மிக ஒரு காட்டமான விமர்சனங்கள் முன்வைத்தார்.
ஆமாம், ஆமாம்,
ஆனால் இந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சி மட்டும் போட்டியிட்டால் கூட, ஆனால் மறைமுகமாக ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வந்து பொது வேட்பாளராக தான் பார்க்கப்பட்டார். ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டது போல திமுக, மதிமுக, தேமுதிக, பாமக, அது மட்டுமல்லாது இதர இந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் கூட ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதாவை தான் ஆதரிக்கும், ஏறக்குறைய அதிமுக எதிர்க்கும் இடத்தில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி பொது வேட்பாளராக இருக்கும், ஆனால் ஓரளவுக்கு கடுமையாக இருக்கும், இதற்கான வெற்றி தோல்விகள் வந்து கடுமையாக இருக்கும் கூட எதிர்பார்க்கப்பட்டது.
ம் ம் ஆமாம். ஆனால் அவங்க எதிர்பார்த்தாங்க. அதாவது இப்போ ஆமாம், தேமுதிகவும் இவங்களும் சொன்னார்கள்.
ஆனால் அவற்றை எல்லாம் தூக்கி அடித்தார் போல் அதிமுகவின் அமோக வெற்றி.
ஆனால் இவர் மாநில பாரதிய தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கேட்டார்னா, இப்போ இது வந்து பொது வேட்பாளர் அறிவிங்கள், அதாவது காங்கிரஸும் திமுகவும் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், தொல் திருமாவளவன் போன்றவர்கள்னு. ஆனால் அது அரசியல் இது பிரச்சனைகள், உள்கட்சி பிரச்சனைகள், அவர்கள் அது குரல் கொடுக்கவில்லை.
நீங்க குறிப்பிட்டது போல பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலும் கூட தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து தோய்வு இருக்கத்தான் செய்தது. வெறுமனே வந்து நாங்க வந்து போட்டியிடல அப்படின்னு சொன்னா கூட பிற கட்சிகள் ஒன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும், ஆளும் கட்சி எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது.
இருக்குதான் கண்டிப்பாக.
நீங்க குறிப்பிட்டது போல பிரச்சாரம்லாம் மேற்கொள்ள எங்களை ஆள விடுங்கப்பா அப்படின்னு அனைத்து கட்சிக்கும் இருக்க மாதிரி தான் இந்த வெற்றி வந்து நிலைநாட்டுகிறது.
ஒரு சும்மா ஒரு ஆமாம் ஒரு ஒப்புக்கான ஆதரவு.
அடுத்த செய்தி, தலைமை செயலகத்தில் தீ விபத்து அப்படின்னு வந்திருக்கு. தலைமை செயலகத்திலே தீ விபத்தா அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா மிகவும் வந்து பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடங்களில் கூட வழக்கமான ஒரு இந்த தீ விபத்துகள் ஏற்படுவது வந்து இது சரியாக இல்லை என்பதை எனக்கு தோணுகிறது.
ஆமாம்.
குறிப்பாக மிக முக்கியமான கோப்புகளாம் கூட எரிந்து நாசம் என்ற அடிப்படையில் வந்து கொண்டிருக்கும் இந்த செய்தி.
அதான் இந்த பொதுவாக தீ விபத்துகள் மின்கசிவு காரணமாக தான் இப்போது அதிகம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பிரச்சனை தலைமைச் செயலகத்தையும் விட்டு வைக்கவில்லை. அங்கேயும் மின்கசிவு பிரச்சனை இருக்கிறது போல தெரிகிறது. ஆனால் இப்போது அவர் சொல்கிறார்கள், நல்ல வேளையாக முக்கிய ஆவணங்கள் எல்லாம் பீரோவில் வைத்து பூட்டிவிட்டோம், சில்லறை ஆவணங்கள் சாதாரண ஆவணங்கள் தான் கம்ப்யூட்டர்கள்லாம் எரிந்து நாசமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது போல் முக்கிய ஆவணங்கள் காப்பாற்றப்பட்டால் சரி. ஏன்னா முக்கிய ஆவணங்கள் அழிந்து போனால் அதனுடைய பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். அவர்கள் சொல்கிறார்கள் பாதுகாப்பாக இருக்கிறது என்று. ஆனால் பாதுகாப்பாக இருந்தால் நல்லது, மக்களுக்கு நல்லது தான்.
கண்டிப்பாக தலைமை செயலகத்தில் தீ விபத்து போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அம்மா உணவகம் நேற்றைய தினத்தில் திருவல்லிக்கேணியில் உள்ள கஸ்தூரிபா அரசு மருத்துவமனையில் அம்மா தொடங்கி வைத்த உணவகம், தொடர்ந்து ராயப்பேட்டை போன்ற மருத்துவமனைகளும் கான்ஃபரன்ஸ் மூலமாக தொடங்கி வைத்து இது மிகப்பெரிய ஒரு சமீபத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
ஆமாம்,
குறிப்பாக நடந்து முடிந்த உள்ளாட்சி இடைத்தேர்தலில் கூட இந்த ஒரு விஷயங்கள் வந்து பெரிதும் பிரதிபலிக்கப்பட்டது அப்படின்னு கூட அரசியல் ஆய்வாளர்களாம் கூட கருத்து தெரிவித்தாங்க.
ஒரு உதவி இருக்குது கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ஏன்னா அது வெளியிடங்களில் உணவகங்கள் திறக்கிறாங்க, அதுவும் ஏழை நடுத்தர மக்களுக்கு பாமர மக்களுக்கு பயன்படுகிறது. ஆனால் குறிப்பாக மருத்துவமனைகளுக்கு வருகிறவர்களும் ஏறக்குறைய கீழ்த்தட்டு மக்கள் தான், பாமர மக்கள், நடுத்தர மக்கள். எனவே அவர்களுக்கு உதவ வேண்டும். ஏன்னா அவர்களை பார்க்க அங்கே அனுமதிக்கப்படுகிறவர்களும் அப்படிப்பட்டவர்கள், வருகின்ற அவர்களை பார்க்க வருகிறவர்களும் அதை சார்ந்தவர்கள். எனவே அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் முறை தொடங்கப்பட்டது. அப்போதே எல்லா மருத்துவமனைகளும் இது போன்று உணவகங்கள் தொடங்க வேண்டும் என்று கூறப்பட்டது. அதை ஏற்று இப்போது முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக
குறிப்பாக அம்மா உணவகத்தில் அம்மாவே அந்த உணவை ருசி பார்த்த காட்சிகளாம் கூட நேற்றைய தினத்தில் ஊடகங்களில் வெளியானது.
ஆமாம்,
அதனால் வந்து இது மிகவும் சிறப்பான ஒரு திட்டமாக தான் கண்டிப்பாக பொதுமக்களிடம் பார்க்கப்படும்.
ஏன்னா மருத்துவமனையில் கொடுக்குற உணவு சுகாதாரத்தோடு இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க நோய்க்காக சென்று இருக்கிறவர்களுக்கு சுகாதாரக்கேடான உணவுகளை பரிமாறி விடக்கூடாது. எனவே முதலமைச்சர் அவர்கள் ருசித்து பார்த்திருக்கிறார்கள்.
அம்மா ருசித்த உணவு போல தினமும் இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக இருக்கிறது.
தினமும் ஆமாம், அம்மா இதே ருசித்த உணவு தினமும் இருக்க வேண்டும், அதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
மற்றொரு செய்தியாக கூட இது வந்து பெரிய ஒரு சோகமான செய்தியாக தான் பார்க்கப்படும் கண்டிப்பாக. இந்த மோட்டார் சைக்கிள் மீது பஸ் மோதல், கணவன் கண்ணெதிரே புதுப்பெண் தலை நசுங்கி பரிதாப பலி அப்படின்ற ஒரு செய்தி.
ஆமாம் ஆமாம்,
அதாவது நம்ம இந்த விபத்துகள் குறித்து பார்க்கும் பொழுது நாள்தோறும் நூற்றுக்கணக்கான, ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கான விபத்துகள் ஒவ்வொரு நாளும் அரங்கேறிக்கொண்டே தான் இருக்கிறது.
இருக்குது.
சாலை விபத்துகள் வந்து மிக முக்கியமான பல்வேறு காரணங்கள் பேசப்பட்டாலும் கூட தனிநபரோட ஜாக்கிரதை அஜாக்கிரதை என்ற இரு விஷயங்கள் மட்டுமே தான் கண்டிப்பாக இதை நம்ம வந்து நிலைநிறுத்தி பார்க்க முடியும், பார்க்க வேண்டும்.
ம் ஆமாம்.
ஏன்னா இத்தனை வேகத்திற்குள்ளாக செல்ல வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கதான் செய்கிறது. ஆனால் கண்டிப்பா ஒரு அடிப்படையான ஒரு குடிமகன் சட்ட விதிமுறைகள் என்பது இந்த சாலை விதிமுறைகள் தான் பார்க்கப்படும். ஒவ்வொரு நாளும் ஒருத்தரும் வந்து ஒரு சட்டத்தை மீறுகிறான் என்றால் இந்த சாலை விதிமுறைகளாக தான் கண்டிப்பாக பார்க்கப்படும்.
அதாவது பொதுவாக வந்து சில விஷயங்கள் நேரங்களில் விபத்துகள் வேறு மாதிரி நடக்கிறது. ஆனால் பொதுவான நிறைய அந்த இருசக்கர வாகன விபத்துகள் வந்து பொதுவாக கவனக்குறைவு, அந்த வேகம், அதான் அவசரம். ஏனென்றால் சாலைகளுடைய நெருக்கடியான சாலைகள் தான் நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். அதில் ஒரு கவனமாக, ஏன்னா ஒரு மனைவியோ குழந்தையோ வச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னும் கவனம் தேவை. அது தனி மனிதனாக போகும்போது இருக்கிற கவனத்தை விட மனைவி குழந்தைகளோடு போகும்போது அதிக கவனம், நிதானம்,
இல்லை, இவர் கவனமாக சென்றால் கூட எதிரே வரக்கூடிய நபர் கவனமின்மையான இருந்தால் இவர் உயிரும் பறிபோகிடும் என்ற பல்வேறு உதாரணங்கள்.
அது ஒரு உதாரணம் இருக்கிறது.
அப்போ கண்டிப்பா
ஆனால் இதற்காக இப்போ சென்னை மாநகராட்சி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர இருக்கிறது. அதாவது நேற்று தான் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வந்து பஸ்ஸுகளுக்கு வந்து தனி ட்ராக் இருக்குது. அது பஸ்ஸுகளுக்குன்னு தனி ட்ராக்குன்னா அந்த ட்ராக்கில் பஸ் தான் போகணும், அடுத்த ட்ராக்கில் சைக்கிள் 2 வீலர் போகணும், அப்புறம் கார்களுக்கு போகிறதுக்கு ட்ராக் வேணும். இது போன்ற இங்கு அதே முறையை இங்கும் ஒரு 36 ரோடுகளில் கொண்டு வரலாமா என்று மாநகராட்சி ஆலோசித்து வருகிறது.
அங்கு பஸ்ஸுகளுக்கு தனி ட்ராக் இருக்கிறது மாதிரி நம்ம ஊர்ல வந்து நடைபாதை நடப்பதற்கே அப்படின்னு வாசகம் மட்டும்தான் இருக்கு.
அவர்கள் இருக்கிறது, ஆனால் மக்கள் அது நடப்பதில்லை,
நடைபாதை வந்து கடைகளுக்கே அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடிய நேரடி காட்சிகளாக இருக்கிறது.
நடப்பதில்லை. அதனால் ஒரு புது முயற்சி. அவர்கள் கூட அந்த இதைத்தான் காரணமாக சொல்கிறார்கள், விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது, ஏன்னா இதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றால் புதிய நடைமுறையை கொண்டு வர வேண்டும். அவங்க பஸ்ஸுக்கென்று தனி சாலை, இருசக்கர வாகனங்களுக்கு என்று கொண்டு வர வேண்டும் என்று நேற்று ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கான அதாவது ஏற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
சமீபத்தில் ஒரு புள்ளிவிவரம் கூட வெளிவந்தது.
பார்க்கலாம்.
அதாவது கடந்த காலங்களை திரும்பி பார்க்கும் பொழுது போரினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட இது போன்ற சாலை விபத்துகளால் ஏற்படுகின்ற உயிரிழப்பு மிக மிக அதிகம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அபாயகரமான அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது.
சாலை கண்டிப்பாக
அப்போ இது வந்து ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு குடிமகனும் இதை மனதில் வந்து நிலைநிறுத்த வேண்டும்.
ஆமாம்,
நாம் போகிறோம், நம்மளுடைய உயிர் எவ்வளோ முக்கியமோ எதிரில் வரக்கூடிய நபர்களோட உயிரும் மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு சிந்தனை எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதான் இதற்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்க முடியும்.
மிக முக்கியங்கிறது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வாகனங்கள் பெருக்கத்துக்கு தக்க சாலைகள் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை.
கண்டிப்பாக
அதாவது தினசரி கார்களை இறங்கி கொண்டு இருக்கிற பைக்கு, காரு, ஆமாம், அந்த வகையில் வர்றதுனால அப்போ வந்து நெருக்கடியான சாலையில் நாம் சென்று கொண்டு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஒரு ரூபாய் கொடுத்தால் பைக்கு, 100 ரூபாய் கொடுத்தா கார் என்ற ஒரு இடத்துல வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்ஸ்டால்மெண்ட்ல.
அதாவது போகிறவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும், வருகிறவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி கண்டாலே அந்த கவனத்தை மேற்கொண்டாலே ஓரளவு விபத்துகளை தவிர்க்கலாம். எனது நம் உயிரை நம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அடுத்தவர்கள் வந்து காப்பாற்ற போறதில்லை.
பிறர் உயிரையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு இடத்தில் உங்களுடைய ஜாக்கிரதை என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
காப்பாற்ற. ஆமாம், மிக மிக முக்கியம்.
மற்றொரு அரசியல் செய்தி, அதாவது என்னதான் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு வந்து பேசிட்டே இருப்பாங்க. நம்ம கிராமங்களில் வந்து ஒரு சொல்வடை உண்டு.
ஆமாம்,
அது போன்ற பதிவான ஓட்டுகளில் 3ல் 1 பங்கு வாக்குகளை பெற்றுள்ளோம். தமிழகத்தில் மாற்று சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்துள்ளது அப்படின்னு புதிதாக தமிழக தலைவராக பொறுப்பேற்றுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டியை வெளியிட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம். அதாவது அவர்களுடைய ஆதரவு கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார்கள். இருந்தாலும் இவர்கள் பாரதிய ஜனதாவோட தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னது போல நாங்கள் இப்போது கால் ஊன்றாத கட்சியாக உள்ளது பாரதிய ஜனதா. அதை கால் ஊன்ற வைப்பதற்கு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் அவங்களுக்கு உதவி இருக்கிறது. அதில் இன்னும் சொல்லப்போனால் எல்லா இடங்களும் டெபாசிட் வாங்கியிருக்கிறார்கள். அதாவது தேர்தலில் வந்து தேர்தல் நடைபெற்ற இடங்களில் பெரும்பாலான தொகுதிகளை இப்போ அதிமுக வைத்திருந்தது. தூத்துக்குடி மேயர் அவங்கள வைத்திருந்தார்கள், கோயம்புத்தூர் மேயர் பகுதி அவங்கள வைத்திருந்தார்கள். அவர்கள் அதை கைப்பற்றி இருக்கிறார்கள், அதிகமான ஓட்டுகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஆனால் எதிர்த்து தனிச்சையாக நின்ற பாரதிய ஜனதா அங்கு டெபாசிட் வாங்கியிருக்கிறது என்பதே உங்களுக்கு அவர்களுக்கு பெருமை.
களத்தில் தைரியமாக இறங்கினோம் என்ற ஒரு அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்ளலாம் கண்டிப்பாக, இல்லையா?
ஆமாம், இப்போ நீங்கள் காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மக்களவைத் தேர்தலில் வந்து கன்னியாகுமரியில் மட்டும் டெபாசிட் வாங்கினாங்க, வசந்தகுமார் வாங்கினார். அதனால் அவரு தன்னை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக போடுங்கள், ஏன்னா டெபாசிட் வாங்கின ஒரே ஆள் நான் மட்டும்தான், அந்த தகுதி எனக்கு இருக்கிறது. ஏன்னா டெபாசிட் வாங்குற ஒரு தகுதியாகிவிட்டது. எனவே அவர்கள் அந்த கட்சிக்கு டெபாசிட் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அது தமிழிசை சவுந்தரராஜனுடைய சிறப்பான பிரச்சாரம் என்றே சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா. அடுத்த தேசிய அளவில் வந்திருக்கும் மற்றொரு இந்த ஆதார் அட்டை குறித்தான ஒரு செய்தி.
ஆமாம்
அதாவது தமிழகத்தில் 73.55% பேர் பதிவு, ஆதார் அட்டைக்கு பதிவிற்கு அடுத்த ஆண்டு முதல் நிரந்தர முகாம், மக்கள் தொகை, அதாவது மத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி தகவல் அப்படின்னு ஒரு செய்தி.
ஆமாம் ஆமாம்
மற்றொரு எச்சரிக்கை செய்தியும் கொடுத்திருக்காங்க. வீடு தேடி வரும் நபர்களை நம்பி ஏமாறாதீர்கள் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை தகவலோடு இந்த செய்தி வெளியா இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து ஆதார் அட்டை வழங்கவும் நல்ல திட்டம். அதை வந்து ஒரு இந்தியா முழுக்க செல்வதற்கான ஒரு ஐடி. இவன் இப்போ தமிழக அரசில் குடும்ப அட்டை இருக்கிறது, எங்கு சென்றாலும் குடும்ப அட்டை தான் இருக்கிறார்கள். எனவே தான் குடும்ப அட்டைக்காக சிலர் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். சில நல உதவிகள் பெறுவதற்கோ பேங்க் லோன் பெறுவதற்கோ எதற்குமே ஐடி என்ற தேவை. அதே மாதிரி ஆதார் அட்டை காங்கிரஸ் ஆட்சி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி கொண்டு வந்தது. இப்போ இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி சொல்லியிருக்கிற போகிற ஒரு நல்ல முறையை சொல்லியிருக்கிறார். அதை இது ஆதார் அட்டை இது கணக்கு நிற்கவில்லை, அந்த பணி நிற்கவில்லை, நிறுத்தவும் இல்லை, நிற்கவும் இல்லை. அது திரும்ப தொடரும். ஏறக்குறைய சொல்லிருக்காரு, ஒரு 75% பேருக்கு ஏற்கனவே எடுத்து, அதாவது ஆதார் அட்டை பதிவு செய்து விட்டார்கள். அவர்களுக்கு இப்போ கார்டுகள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்கிறார்கள். இந்த புதிய முறையில் நிரந்தர முகாம் எப்படின்னா, இப்போ தமிழக சுகாதாரத்துறை என்ன செய்ய போகிறது என்றால், இந்த இதுக்கு மாநகராட்சி பகுதிகள் ஒவ்வொரு மண்டலங்களுக்கு ஒரு அலுவலகம், அதாவது பிறப்பு இறப்பு இதை நீங்களே போய் பதிவேற்றம் செய்துவிட வேண்டும். அப்போது அங்கு நிரந்தரமான கம்ப்யூட்டர் வசதியோடு ஒரு அறை இருக்கும். அங்கு போய் ஆதார் அட்டை எடுப்பவர்களும் தங்கள் பெயரை தங்களை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம் என்ற செயல்முறை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைக்கு ஈடுபட போகிறார்களாம்.
அப்படி செய்தால் அதை அந்த நடைமுறை கையாண்டால் வந்து நிச்சயமாக அனைவருக்கும் ஆதார் அட்டை கையில் வந்து.
கண்டிப்பாக. மற்றொரு செய்தி விளையாட்டு செய்தியாக வந்திருக்கிறது. ஆசிய ஸ்குவாஷ் ஒற்றையர் போட்டியில் வெண்கல பதக்கம், தீபிகா பள்ளிகளுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு தமிழக முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு என்ற ஒரு செய்தி விளையாட்டை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக வந்திருக்கிறது.
ஆமாம், ஓகே. ஏறக்குறைய இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போன்ற சாதனை படைத்தவர்களை முதலமைச்சர்களை சிறப்பாக பாராட்டி வருகிறார்கள். போன போட்டியில் நடந்த வீரர்கள் கூட 50 லட்சம் 50 லட்சம் என்று 3 அவர்கள் அளித்தார்கள். இப்போது 20 லட்சம் அறிவித்திருக்கிறார்கள். இது அவர்களுக்கு ஒரு ஊக்க மருந்து போல. தொகை 20 லட்சமும் ஒரு தொகை தான். இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் ஒரு மாநில அரசு அறிவித்து கொடுக்கிற தொகை வந்து அவருக்கு அடுத்து முன்னெடுத்து செல்வதற்கு, அடுத்த வெற்றிகளை குவிப்பதற்கான ஊக்கம். இது போன்ற ஊக்கத்தை முதலமைச்சர்கள் தொடர்ந்து அளிக்க வேண்டும். அதுபோன்று ஏற்கனவே நாம் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறோம். விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்களை தேர்ந்தெடுத்து பயிற்சி அளித்து அதுக்கு ஒரு அகாடமி மாதிரி கொண்டு வந்தால் தமிழ்நாட்டு வீரர்கள் அதுபோன்று அவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பில் முன்னுரிமை போன்ற சில சலுகைகளை அளித்தால் தமிழகத்திலிருந்து ஏராளமான மாணவ மாணவர்கள் வீரர்களாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக இந்த ஊக்கத்தொகை குறித்து பேசும்பொழுது தமிழகத்தில் இன்னும் வந்து கணிசமான அளவில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் வந்து விளையாட்டு மைதானமே இல்லாத ஒரு அவலநிலை கூட இருக்கிறது தனியார் பள்ளிகளில்.
கண்டிப்பாக.
நீங்கள் குறிப்பிட்டது போல் அவற்றையும் கலைந்து விளையாட்டிற்கு மிக முக்கியமான ஒரு அடித்தளம் என்ற அடிப்படையில் பள்ளி அளவிலே குழந்தை பருவத்திலிருந்தே அல்லது ஒரு அடிப்படை கல்வி கற்கக்கூடிய இந்த மாணவர் பருவத்திலிருந்து விளையாட்டிற்கான ஊக்குவிப்பு கொடுத்தால் பல தீபிகா பள்ளிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றே நாம் கண்டிப்பாக நம்பலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போது வந்து விளையாட்டு ஆணையம் சார்பில் அந்த கல்வி மாவட்டங்கள் தோறும் பிரித்து வந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை முறையாக நடத்தி முறைப்படுத்த வேண்டும்.
முறைப்படுத்த வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல மாவட்ட அளவில் விளையாட்டு ஆணையம் இருக்கிறது, அது பெரிய ஊக்குவிப்புகள்லாம் இருக்குது, மைதானங்கள்லாம் இருக்க தான் செய்கிறது.
முறைப்படுத்தி
நீங்கள் குறிப்பிட்டது போல மீண்டும் வந்து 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 அது வந்து ஒரு சம்பிரதாயமான விஷயங்களாக தான் இருக்கிறது தவிர அதை ஒழுங்காக முறைப்படுத்தி அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் அதை கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட செயல்பாடுகள் இன்னும் துரிதமாக செயல்பட வேண்டும்.
இருக்கிறது. இப்போ மாவட்ட விளையாட்டு அரங்கங்கள் எல்லாரும் மாவட்ட விளையாட்டரங்கம் அழகாக கட்டி வச்சிருக்காங்க.
அப்படிதான்
அது கட்டி வைத்ததோடு சரி, ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அங்கே ஏதாவது ஒரு நடக்கும். அது பார்த்தீங்கன்னா புல் பூண்டுகள் படர்ந்து அது ஒரு மைதானம் இல்லாத ஒரு காட்சி தந்து கொண்டிருக்கும். இது போன்ற நடைமுறை இல்லாமல் அதையும் அந்த புனரமைத்து அந்த விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்களையும் ஒரு பருவத்திலிருந்தே அகாடமிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்து அதில் சேர்த்து அவர்களுக்கு பயிற்சி அளித்தால் அவர் பல்வேறு துறைகளில் பல்வேறு விளையாட்டுகளில் நிச்சயமாக நாம் தமிழகம் முதலிடத்தை பிடிக்கும் என்பது நம்பிக்கை முழுமையாக நம்பலாம்.
கண்டிப்பாக அதாவது தொடர்ந்து கொண்டே இருக்கும் மீனவர் பிரச்சனை என்றே கண்டிப்பாக குறிப்பிடலாம்.
ஆமாம்
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
காங்கிரஸ் ஆட்சியோ பிஜேபி ஆட்சியோ தமிழகத்தில் திமுக ஆட்சியோ அதிமுக ஆட்சியோ தொடர்ந்து கொண்டே இருக்கும் தமிழக மீனவர் பிரச்சனை என்றுதான் நாம் கண்டிப்பாக பொதுமக்களோட ஒரு கருத்தாக இருக்கிறது.
எல்லாம் ஆமாம்.
அதான் இலங்கை, அதனால உங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, நாங்களே துணை தூதரை சந்திச்சு இதற்கான கோரிக்கை கொடுக்குறோம்ப்பா என்ற அடிப்படையில் வந்து இலங்கை துணை தூதருடன் தமிழக மீனவர்கள் சந்திப்பு, குறிப்பாக இந்த சிறைபிடிக்கப்பட்ட 72 படகுகளையும் விடுவிக்க கோரிக்கை விடுத்திருக்காங்க சில பல மீனவர் சங்கங்கள்.
ஆமாம் ஆமாம். அதாவது தேசிய மீனவர் பேரவை சார்பாக போய் சந்திச்சிருக்காங்க. ஏறக்குறைய இந்த மீனுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணப்படுங்கிற வகையிலையும் அவங்களுடைய படகுகளை மீட்கப்படுங்கிற வகையிலையும் பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் அவர்கள் ஒரு 5 மாவட்ட மீனவர்களை அழைத்து பேசினார்கள். என்னவோ இந்த வேகம் எடுத்து விட்டது, அப்போது இந்த மீனவர் பிரச்சனை தீர்ந்துவிடும், படகுகள் திரும்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படியே கிடக்கிறது. 72 படகுகள் ஏறக்குறைய 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள படகுகள் என்கிறார்கள். அதை மீட்டு அவர் மீட்டு வரும்போது அது அநேகமாக காயலான் கடைக்கு போய் செல்ல வேண்டிய நிலைமையில் தான் உருவாகி இருக்கும்.
அதாவது நீங்க குறிப்பிட்டது போல இந்த ரிப்பீட் டைலாக் என்று சொல்லுவாங்க சினிமாவில், அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றிலிருந்து குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும் அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா தலைவர்கள் தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும், தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்ற ஒரு வாசகத்தை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்
காணப்படும் காணப்படும். ஆமாம், அதான் 20 நாட்கள் காணப்படும், 100 நாட்களுக்கு காணப்படும். ஆக அந்த எந்த 100 நாள் எந்த 20 நாளுங்கிறது தெரியல.
அப்படின்றது தெரியல.
ஆனாலும் வந்து மீனவருடைய துன்பம் துயரங்கள் நீடித்து கொண்டே போகிறது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும்.
அதாவது 72 படகுகள் அங்கு இருக்கும் ஒரு சூழ்நிலையில் ஏறக்குறைய 50 கோடி ரூபாய், ஏன்னா அங்கு வரக்கூடிய இந்த இயற்கை சீற்றம் போது பாதிப்புகளால் அந்த 72 படகுகளும் ஒருவேளை நாசமாகிவிட்டால் ஏறக்குறைய 50 கோடி ரூபாய் அளவிற்கு பாதிப்பை நாங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்ற ஒரு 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 கண்ணீர் துளிகளாகவும் அவருடைய சோகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
எதா இருந்தால் ஏன்னா யாருமே படகுகளை வந்து வீட்டில் வந்து இப்போ 20 லட்சம் 30 லட்சம் வச்சு யாரும் கட்டுறதில்லை. ஒரு அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும்போது இன்னொரு அமௌண்ட்டை கடனாக தான் வாங்குகிறார்கள். அதற்கான பணி இதுகளை அரசு செய்து கொடுக்கிறது. அப்போது கடன் மூலமாக வாங்கி கட்டப்பட்ட படகுகள், எந்திர படகுகள் அங்கே வந்து அனாதையாக, அதாவது வெயிலுக்கும் வெயிலிலும் மழையிலும் கிடந்து நாசமாகி கொண்டு இருக்கிறது. ஏனோ தெரியல இந்த அதாவது மீன சுப்பிரமணிய சாமி தான் சொன்னார், நான் சொன்னார், நான் மீனவரை விட்டு விடுங்கள், படகுகளை வைத்து விடுங்கள் என்று. அது ஏதோ நம்ம ஜோக்காக தான் நினைத்தோம், என்னடா இவர் இப்படி பிதற்றி கொண்டு இருப்பார் சுப்பிரமணிய சாமின்னு. ஆக மத்திய அரசு இருக்கிற அமைதியை ஆமாம் கேட்டு விட்டார்களோ, அதான் சுப்பிரமணிய சாமி சொல்றதா மத்திய அரசு என்று இலங்கை நம்பி விட்டதா இன்னும் தெரியவில்லை.
ஒருவேளை அவருடைய பேச்சை கேட்டு விட்டார்களோ அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோன்றுகிறது இல்லையா?
ஏன்னா அந்த நிலையில தான் இப்போது மத்திய அரசு இருந்து கொண்டு இருக்கிறது.
அதாவது இந்த தொடர்ந்து கொண்டே இருக்கும் இந்த பிரச்சனைகளுக்காக தான் எங்களுக்கான இந்த மீனவர்கள் நலனுக்கான தனி இலாக்கா வேண்டும்பா அப்படின்னு நாங்களும் ரொம்ப காலமாக வந்து கெஞ்சி கதறிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
67 ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் மத்திய அரசு மீனவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை.
ஆமாம்
ஒரு சில அரசியல் கட்சிகளும் தங்களுடைய சுய லாபத்திற்காக தான் மீனவர்கள் பிரச்சனையை அவ்வப்போது கையில் எடுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பதிவையும் இந்த தேசிய மீனவர் அமைப்பினர் பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆமாம். அதாவது இந்த ஓட்டு வங்கிக்காக, அது தமிழக அரசு மாநில அரசு கட்சிகள் இருந்தாலும் சரி, மத்திய அரசு கட்சிகள் இருந்தாலும் அந்த மீனவருடைய அந்த ஓட்டுகளுக்காக சில பிரச்சனை பற்றி பேசுவார்கள். இப்போ ஒரு அதான் மீன்துறைக்கு என்று ஒரு துறையை ஒதுக்க வேண்டும், மீன்வளத்துறை அமைச்சர்ங்கிற மாதிரி ஒன்று கொண்டு மாதிரி கொண்டு வருங்கிறாங்க. அதே விவசாயிகள் கூட விவசாயத்துக்கென்றே ஒரு பட்ஜெட் ஒதுக்கு போட வேண்டும்னு சொல்கிறார்கள். இந்த கோரிக்கை வந்து பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு இருப்பார்கள். அதை ரயில்வே மாதிரியே இந்தியா முழுக்க பரவி இருக்கிற இன்னொரு துறை விவசாயம், அதை சார்ந்த தொழில்கள் நிறையா இருக்கின்றன. எனவே அதற்கென்று ஒரு அமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வேண்டும் விவசாயத்துறைக்கு என்று வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். இந்த கோரிக்கை கூட அரசு, மத்திய மாநில அரசுகள் பரிசீலனை செய்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். தேவையான ஒன்று தான். ரயில்வே துறைக்கு பட்ஜெட் ஒதுக்கு போல் இது விவசாய பட்ஜெட், விவசாயிகளுக்கு உர மானியங்கள், மற்ற மானியங்கள், அந்த வாகனங்களை வாங்குகிற மானியங்கள், இதுக்கு போன்ற அது ஒரு பெரிய துறை. இதை கூட மத்திய அரசு பரிசீலனை செய்யலாம்.
அதாவது கண்டிப்பாக தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் நம்மளும் முன்வைக்கிறோம், பார்க்கலாம்.
வைக்கணும்.
அதாவது சென்னையில் உரிமம் செலுத்தாத கேபிள் வயர்களை அகற்றும் பணி தீவிரம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
3 மாதங்களில் 353 கிலோமீட்டர் நீள வயர்கள் துண்டிப்பு அப்படின்ற ஒரு எச்சரிக்கை தகவலையும் செய்திகளாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம். ஏன் நல்ல ரோடுகளையே அசிங்கப்படுத்துகிறது இந்த கேபிள் வயர்கள். இது ரோடுகள் மட்டும் இல்லை, நீங்கள் வீடுகளில் தெருக்களில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நம்ம முகத்தை மோதுற மாதிரி வயர்கள் போய் கொண்டு இருக்கும்.
ஆமாம், அந்த கேபிள் வயர்கள் இல்லாத தெருக்களில் என்று கூறலாம்.
அது கேட்பா அனாதை குழந்தைகள் போல் தொங்கி கொண்டு கிடக்கும் அங்கே. ஆனால் இதை ஒழுங்குபடுத்துறதுக்காக, அதாவது கேபிள் அமைக்க வேண்டும், தொலைத்தொடர்பு நிறுவனங்களோ கேபிள் நிறுவனங்களோ கேபிள் அமைப்பதற்கு ஒன்றும் இது மறுப்பு இல்லை. ஆனால் உரிய அனுமதி பெற்று அதை உரிய முறையில் செய்ய வேண்டும்.
உரிய அனுமதி பெற வேண்டும் என்பது முதலாவது விஷயம். அப்படி அனுமதி பெற்ற பிறகும் கூட அவர்கள் வந்து இப்படியே இந்த இணைப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற விதிமுறைகளாம் கூட இருக்கதான் செய்கிறது.
அதற்கான கட்டணம்
ஆனால் இவர்கள் எல்லாத்தையும் காற்றில் கரை விட்டு இவர்கள் மனம் போல செயல்படுகிறார்கள்.
இருக்கிறது. கரையை விட்டுட்டு, ஏனென்றால் அதை யாருமே கண்டுகொள்வதில்லை. அதாவது தொடக்கத்தில் இது போன்ற அந்தந்த ஏரியா பகுதி அதிகாரிகள், ஒவ்வொரு மண்டலத்துக்கும் அதிகாரிகள் இருக்கார்கள், ஒவ்வொரு வார்டுக்கும் அதிகாரிகள் இருக்கார்கள், யாருமே கண்டுகொள்வதில்லை. எல்லாம் முற்றி முரசலான பிறகுதான் இப்போது கண் விழித்திருக்கிறார்கள். இப்போது அது அனுமதி பெறாமல், உரிய உரிமம் பெறாமல் கட்டணம் செலுத்தாத உயர்கள்லாம் அறுத்து எரித்து கொண்டு இருக்கிறார்கள். இது சாலைகளும் சுத்தமாகும், வீட்டேச்சர்களும் சுத்தமாகும்.
கண்டிப்பாக மற்றொரு செய்தி, இதுவும் வந்து சமீப காலமாக தொடர்ந்து கொண்டே இருந்த மற்றொரு செய்தி, அதாவது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, குறிப்பாக இந்த வெயிட்டேஜ் முறையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள் தள்ளுபடி, ஹைகோர்ட் உத்தரவு என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம். ம். ஆமாம்
பாவம், தொடர்ந்து கொண்டிருக்கும் அந்த ஆசிரியர் போராட்டம் எப்படியாவது எங்களுக்கு தீர்வு கண்டுவிடும், கிடைத்துவிடும் என்று எதிர்பார்த்த நிலையில் இந்த ஒரு உத்தரவு என்பது மீண்டும் ஒரு பேரிடியாக தான் அவர்கள் மீது விழுந்திருக்கிறது என்றே ஆசிரியர்கள் கருதுகிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக
ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ அந்த உயர்நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டு இருந்தார்கள். வெயிட்டேஜ் முறை 2012 கொண்டு வரப்பட்டது. அவர்கள் என்ன அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தினார்கள். அதில் கிடைக்கிற உச்ச மதிப்பெண்ணை வைத்து வேலைவாய்ப்பு வழங்குறதுல எந்த இடையூறு, யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. தகுதியான ஆசிரியர்கள் பணிக்கு வர வேண்டும் என்பது அந்த தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகுதான் இந்த வெயிட்டேஜ் முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த இப்போ அவங்க வெயிட்டேஜ் முறையில் என்ன சொல்கிறார்கள் என்றால், +2 +2வில் எடுத்த மதிப்பெண் 10%, பட்டதாரி டிகிரியில் வாங்கின மதிப்பில் வந்து ஒரு 15%, அதுக்கு பிறகு ஆசிரியர் பயிற்சியில் பிறகுல பிற மதிப்பெண் ஒரு 15%, தகுதி மதிப்பெண் தேர்வில் எடுக்கிற ஒரு 60%, மொத்தமாக கூட்டி கணக்கெடுக்கிறார்கள். அவர்கள் வைக்கிற ஒரே பிரச்சனை ஒன்று தான், அதாவது இந்த தேர்வை நாங்கள் எதிர்க்கவில்லை, ஆனால் எங்கள் காலத்தில், அதாவது இப்போ இதுக்காக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் வந்து ஒரு 10 ஆண்டுக்கு முன்னால் +2 எழுதினவர்கள், ஆமாம், அந்த இதோடு ஒப்பிடாதீர்கள், எனவே ஒட்டுமொத்தமாக வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்துங்கள் என்று போராடி கொண்டார்கள்.
ஒரு 18 வருடம் முன்னாடி படித்த மாணவர்களோட மதிப்பெண்களும் இப்போ மதிப்பெண் ஒப்பிட முடியுமா அப்படின்றது தான் அவங்களுடைய ஆதங்க குரலாக இருக்கிறது.
1000 போராட்டம் நடத்தினார்கள். மருந்து குடித்து சூசைடு கூட பண்ண முயற்சி செய்தார்கள். சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். சரி, அங்கிருந்து ஒரு வழி பிறக்கும் என்று. ஆனால் அவர்கள் இது அரசின் கொள்கை முடிவு என்ற ஒன்றை சொல்லிவிட்டார்கள். இது அவங்க தன்னிச்சையான முடிவு என்றால் தான் அரசு தலையிட முடியும், இது கொள்கை முடிவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது கூட அடுத்தவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு தயாராக இருப்பதாக கூறப்படுது.
கண்டிப்பாக நாமும் பொறுத்திருந்தான் பார்க்கும் எதற்கான அவர்களுக்கான நீதி உச்ச நீதிமன்றமாவது தருமா என்று பொறுத்திருந்தான் அவர்களும் பார்க்க வேண்டும்.
ஆசிரியர் சங்கம் சார் பார்க்கணும், ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். ஆமாம்
அடுத்த ஒரு செய்தி, நாம் கூட தினமும் இந்த செய்தி என்பது வந்து கொண்டே தான் இருக்கிறது. குறிப்பாக எங்கு பார்த்தாலும் நில அபகரிப்பு, நில அபகரிப்பு என்ற விஷயம். குறிப்பாக அதாவது 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் அளவுக்கெல்லாம் கிடையாது.
ஆமாம்
அரசு நிலத்தையே வந்து ஆட்டியை போடக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
அதற்கு அரசு அதிகாரிகள் துணை போவது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். இந்த செய்தியும் அதை தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
ஆமாம்
136 கோடி ரூபாய் அரசு நிலத்தை அபகரிக்க உதவிய முன்னாள் பெண் தாசில்தார் கைது அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
136 கோடி ரூபாய் அளவிற்கு உள்ள அரசு நிலத்தை
ஆமாம், நிலத்தை, அதாவது எந்த தவறுக்கும் பின்னால் ஒரு அதிகாரி அமைப்பு இருக்கும். இப்போ வந்து கிரிமினல்களுக்கு பின்னால் போலீஸ், இது வந்து நில சம்மந்தப்பட்டதுக்கு வந்து தாசில்தார் அலுவலகம், அதாவது பத்திரப்பதிவு அலுவலகம்.
பத்திரப்பதிவு அலுவலகம் போன்றவர்கள் இவர்களுடைய உதவிகள் இல்லாமல் செய்யவே முடியாது என்றுதான்
ஏன்னா அந்த அதிகாரிகள் தான் அது என்ன செய்கிறார், இவருடைய நிலம் கிடக்குது, அரசுலாம் கேட்பாரற்று கிடக்கிறது என்று உடனே அதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பதே தாசில்தார்கள். அது தாசில்தார்னு இல்லை, அந்த அதிகாரிகள் தான். நீ இப்படி வா, இப்படி போ, இப்படி அளந்து எடை, இப்படி கொண்டு வா, நான் தாரேன்னு சொல்லி.
அரசு அதிகாரிகள் இல்லையா?
பார்த்தீங்களா, இந்த மேட்டரை வந்து யாருக்கும் இந்த செய்தி பற்றி நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னால் பேசணும். நில அபகரிப்புங்கிறது அதுக்கு உடந்தையாக இருக்க அதிகாரிகள் இருந்திருப்பார்கள் என்று கூட நாம் வந்து பேசணும். ஆனால் அதிகாரி உடந்தையாகவே இருந்திருக்கிறார். தாசில்தார் சர்வ வல்லமைப்படுத்த தாசில்தார் அவர்கள் ஏற்கனவே 136 கோடி மதிப்புள்ள 8 ஏக்கர் நிலத்தை ஒருவருக்கு பட்டா செய்து கொடுத்திருக்கிறார். அவர் என்ன செய்கிறார், அந்த நிலத்தை அதை பிளாட்டாக போட்டு அவர் இன்னும் பல கோடிகளுக்கு விற்கிறார்.
அதாவது அவர் பணியில் இருந்த காலத்தை கணக்கிட்டுமையானால் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது.
ஆமாம், வெளியே வந்த விஷயம் ஒன்று.
தோண்ட தோண்ட வெளிவரும் என்ற அடிப்படையில் தான் தொடர் விசாரணை நடத்தினால் இன்னும் எத்தனை ஆயிரம் கோடிகள் வெளிவருமோ என்றுதான் நமக்கும் பயப்பட தோன்றுகிறது. இன்றைய தினத்திலும் பல்வேறு செய்திகளை நாம் பார்த்தோம். மீண்டும் நாளைய பார்த்தது படித்ததிலும் பல்வேறு செய்திகளோடு நாம் விவாதிக்கலாம்.
சரி.
நீங்களே மீண்டும் நாளைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.